வணக்கம், welcome to Tenkasi properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்தில் 3 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 1050 சதுரடியில் சவுத் ஃபேஸிங்கில் ஒரு சூப்பரான வீடு கட்டி சேல்ஸ்க்கு வந்திருக்கு. நம்ம ஆலங்குளம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லையும், நம்ம ஆலங்குளம் டிவிபி தேட்டர், ஜேகே மால் இது எல்லாத்துலேருந்தும் கொஞ்சம் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயும் இருக்குது. ஒரு நல்ல ரெசிடென்சியல் ஏரியாவில் இந்த வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. இந்த வீட்டோட பார்க்கிங் ஏரியா 8க்கு 16ங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு உள்ளே நுழைஞ்சதுமே ரைட் சைடில் மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டோட பார்க்கிங் சைடு வால் ஃபுல்லாமே டைல்ஸ் ஒட்டி ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது வீடு. இந்த வீட்டோட ரேட் பார்ட்டி எக்ஸ்பெக்ட் பண்ணுறது 37 லேக்ஸ் கேட்குறாங்க. ரேட்டும் நெகோஷியபிள். போர், இபி சர்வீஸ் எல்லாமே இருக்குது. பக்கத்தில் சுற்றி நிறைய வீடு இருக்குது. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். வீட்டோட மெயின் டோர் தேக்கு மரத்திலான கதவு. ஹாலோட சைஸ் 10க்கு 16ங்கிற சைஸில் நல்லா பெரிய ஸ்பேசஸாக அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு ரீசனபிளான ப்ரைஸில் ஒரு பெரிய வீடாக சேல்ஸ்க்கு வந்திருக்கு. South facing plot. So சுற்றி நல்ல நிறைய வீடுகள் இருக்குது. நீங்கள் என்ன பொருள் வாங்கினாலும் பக்கத்தில் கடைகள் எல்லாமே இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூம் இருக்குது. வீட்டோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம் 10க்கு 11ங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஏர் வென்டிலேஷனுக்காக ரெண்டு ஜன்னல் இருக்குது. வித் அட்டாச் பாத்ரூமோட இருக்குது. ஆலங்குளம் ஊரோட மெயின்லேயே வந்துடும். ஸோ இந்த வீடு வாங்குறதுக்கு லோன் அவைலபிள் இருக்குது. நீங்கள் லோன் அரேஞ்ச் பண்ணியும் இந்த வீட்டை நீங்கள் உங்களுக்கு சொந்தமாக்கிக்கலாம். லோன் நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு சிபில் ஸ்கோர் நல்லா இருந்துச்சுன்னா நாங்களே ரெடி பண்ணி கொடுத்துருவோம். வீட்டோட ரேட் 37 லட்ச ரூபா. ரேட்டு நெகோஷியபிள் தான், ஃபிக்ஸடு கிடையாது. கம்மி பண்ணி பேசிக்கலாம். நல்ல ரேட்டுக்கு இந்த வீட்டை ப்ராப்பர்ட்டியோட ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி தரோம். வீட்டோட அடுத்த பெட்ரூம் 11க்கு 11ங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜுக்காக நிறைய செல்ஃப்லாம் கொடுத்துருக்காங்க. ஏர் வென்டிலேஷனுக்காக ஜன்னலும் நிறைய ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூம் இந்தியன் ஸ்டைலில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம ஆலங்குளம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸும், ஜேகே மால் டிவிபி தேட்டர்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குது. ஸோ ஒரு மெயினான ரெசிடென்சியல் ஏரியா இந்த ஏரியா. அடுத்த வீட்டோட கிச்சன் 8க்கு 10ங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ரேட் 37 லட்ச ரூபாய். வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. நல்ல ரேட்டுக்கு ப்ராப்பர்ட்டி ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு வாங்கி தரோம். ஸ்டோரேஜுக்காக பிளேஸ் நிறைய கொடுத்துருக்காங்க. சின்ன சின்ன காலி இடத்தையும் வேஸ்ட் பண்ணாமல் பர்ஃபெக்டாக யூஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல வீடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங்.